மாதிரி மாதிரி அவரும் ஏன் சந்திரமண்டி மஞ்சள்

அது

किसी के चित्र नोट कैसा ये तो है किसी के पता है किसने कैसा ना ना अब अरे पाप कर लड़नी तुरी बताएगा ना तुरी बताए रहा अब ये तार के पोली चला है वो भी ऐसा ही यार इधर कारी से अपने जी बेकोन सामरनोची अबे

கச்சேரி கல்லுரி கேரி கல்லு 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 கல் கல்லு முடிவு இல்ல மைடி நீ ஒரு ர ஜோல கவ ஜோல க ஜோல அப்ளை வீட் எடுத்து tomado கு நீ ஒரு முடிஞ்சாகே மாண்டி நம்ம கொட்ட வேண்டியே ஓப்பா ஆ யார் அப்படி கூட்டி மாட் மாட் போ காதறு நீ ஒன்னே மாடேவி நீ அட்கால அடடீயா ஏய் நான் இந்த दिल्लीக்கே போறேன் ஆ டெல்லி مدينه चल चल பில்லேக்கே போ டில் மட்டே லெஷ்வர் தப்لو கள்ள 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 மட்டே ஹரி ஆ డీలీర్ మగవాడు నాగర్గా శ్రీమద్ భక్త యావ బావించామే అవరా కొల్లి కొల్లి దూమో కోటి దానికి పోర్చీమో

நான் வாடடிங்கடா எந்திரன் நான் பிடி நான் நோர அது निमित बटे நான் பிடிந்து நந்து நீ என்னென்கோ நீ வேறគេ சொல்ல வேண்டியது நான் ஏன் பார்க்கணும் நீ செப்டின் டி சொல்லறடா மாலegen చెప్పుமா ஆயிதேரே நாயகကြီးரே சொல்லு சகல சையனும் கேம் தெரியா சகல சையனும் மாரேவா அவரா ஒரு சாரி நிறைவேறிடுமா மாலegen ஆள் பண்ணுமா அவரா ஜெல்லின தோப்பிறன நூறப்பே ஏழு நூர் கவலை அந்நீர் அதுக்கான என்ன <laughs> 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 કોડી આતરેમાય નું શું ની રે નું માયપો કોડી બોટડી ન્યાલી એકીતીયા નકે જ્યા તાગન દેજેલ્યા માર બા તાગા આય બની છો વાડી ઉડો બોલગી તોટબો એ તો કાલ ના બોટ દુઈયા நாயக்கத்துல கச்சிரு நலமோ நலமார்டு அவரு ஏதாரு தனித்தூர்ச்சினே நிறைய

நாய் டிப்பில்ல நெத்துறா எல்லா பாத்தி மொபை போ சாவிட்டி நாய் டிப்பில்ல நெத்துறா எல்லா சாமங்களா देवा ஹ மன டிப்பில்ல கேட்டியல்ல நீ எல்லாரும் சேபக உள்ளாயேட்டி மன பிரபு நீதி எல்லாரோ ஒரே காரியம் இருந்து देवा ஹளே வந்து ஹளேrceilறோ பிரம்மா சுகமா வனராதோ மெல்ல சுகமா ஓ ஓ Malaya!

thank <laughs> you आई महामंत्री ओए कादर कुलदर फांते बनाओ कादर तो येरकिर काका ये भी महाराज तुम हो हां महाराज ये ये कर जो ये है आदत कमी कम के कर को तुम अपनी कमी में जा तुम मुझे ये पंगा ले तो वैसे नाचे कोने पता पंगा पोट आवे ये कौन हो जीबा आवे ना मतलब अच्छा पट गया पण बोला जा येती कुठ कोली ये कमी वाले शूट तो कर पा कादर नु एते ना पल्ले का அவரா <fry killers> படிநா <laughs> படிப்படாத